ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு டாபிக்ல நாம என்ன பார்க்க போறோம் நம்ம ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன்ல கொடுத்திருக்க ஹெர்பல் லைஃப் கால்சியம் டேப்லெட்டை பத்தி தான் இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இருக்கும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே வயசானதுக்கு அப்புறம் தான் என்னால உக்காந்தா எந்திரிக்க முடியல எந்திரிச்சா உட்கார முடியல அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இப்ப இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த போன் ரிலேட்டடான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க யார் யாரெல்லாம் இந்த போன் ரிலேட்டடான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஜடு பர்சன் பிரெக்னன்ட் லேடிஸ் அண்ட் ட்ராவலிங் பண்ணுறவங்க அண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்க எல்லாமே இந்த போன் ரிலேட்டடான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுக்கு இந்த போன் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரதுக்கு என்ன ஒரு ரீசன் பார்த்தோம்னா அவங்க எடுத்துக்கிற ஃபுட் ஹாபிட் தாங்க அவங்க எடுத்துக்கிற ஃபுட்ல பார்த்தீங்கன்னா மோஸ்டாவே கேல்சியம் ரொம்ப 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 கம்மியாகவே இருக்குது இவங்க இவங்க பாடிக்கு தேவையான கேல்சியம் கொடுத்தாலே அவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நல்லாவே அவங்க லைஃபை மூவ் பண்ணலாம் இந்த காலத்தில் இருக்கிற பத்து வயசு பதினஞ்சு வயசு பசங்களே பார்த்தீங்கன்னா இந்த போன் ரிலேட்டடால அஃபேர் ஆகியிருக்காங்க இவங்களுக்கு தேவை கால்சியம்மை கொடுத்தா தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போன் நல்லாவே இருக்கும் இந்த கால்சியம் கிடைக்கிறதுக்கு நீங்க அதிகபட்சமா ஒரு நாளைக்கு ஏழ்நூறு எம்ஜி கால்சியம் எடுத்தாதான் உங்களுக்கு நல்ல ஒரு போன் பெயின் இல்லாம ரிலீஃபோட இருப்பீங்க நான் எப்படி கால்சியம் இருக்கிற ஃபுட்டாக எடுத்துக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இருந்த காலத்துல யாருக்குமே தெரிய மாட்டேங்குது நீங்க கால்சியம் இருக்கிற ஃபுட்டாக எடுத்தாதான் உங்க பாடிக்கு தேவையான கால்சியம் கிடைக்கும் நீங்களும் ஹெல்த்தி வேலை இருக்க முடியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல இருக்கிற கால்சியம் டேப்லெட்டை எடுத்துப்பாங்க ஆனா அவங்களுக்கு ஒரு குட் ரிலீஃபே இருக்காது ஏன்னா அதுல அப்சர்வ் பண்றதுக்கு விட்டமின் டி மட்டும் தான் இருக்கும் கால்சியம் மட்டும் தான் இருக்கும் ஆனா நம்ம ஹெர்பல் லைஃப்ல இருக்கிற எந்த டேப்லெட்டை எடுத்துக்கும் போது நீங்க கால்சியம் அண்ட் விட்டமின் டி அண்ட் மெக்னீசியம் இருக்கிறதால இந்த விட்டமின் டி யும் மெக்னீசியமும் கால்சியமும் உங்க போனுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா கால்சியம் முழுமையா உங்க பாடிக்கு அப்சர்வ் ஆகும் இந்த கால்சியம் டேப்லெட்டை நீங்க ஒரு நாளைக்கு ஒன் டைம் இன்டெக்ட்

அப்படி இல்லைனா ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் கம்பெனியில நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணாதான் முடியும் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கேல்சியம் டேப்லெட்டை நீங்க ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா டூ மந்த்க்கு இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம் உங்க வீட்லயும் கேல்சியம் ப்ராப்ளத்தால நீங்க அவஸ்திப்பட்டு இருக்கீங்களா கண்டிப்பா இந்த கேல்சியம் டேப்லெட்டை சஜஷன் பண்ணுங்க ஒரு நல்ல குட் ரிலீஃப் இருக்கும் இதே போல அடுத்த ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க டாடா பாய் பாய்